திருப்பள்ளிஎழுச்சி பாடல் எண் ஒன்பது. விண்ணக தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதருதேனே. கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விண்ணுலகை விட்டு மண்ணுலகுக்கு வந்து மனிதரை ஆட்கொள்ளும் வள்ளல் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. வான்பழித்து மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் அடியார்களுக்கு கண்ணுக்கினிய காட்சியை நல்கி இன்பத்தை தருவான் சிவபெருமான். கண்ணகத்தே நின்று களி தருதேனே என்றார். கண்ணிலே தோன்றி இன்பத்தை தருதலோடு எண்ணத்திலும் விளங்கி நன்மையும் செய்வான் என்பார். என்னகத்தாய் என்றார். இறைவனது இயக்கமின்றி உலகம் இயங்காதது ஆதலின் உலகுக்கு உயிரானாய் என்றார். இறைவன் உயிர்களுக்கு பேரின்பம் நல்குவான் என்னும் கருத்தை தெளிவுபட இந்த பாடலில் மாணிக்கவாசகர் விளக்கியிருக்கிறார்.